நடிகை தேவயானி இந்திய திரைப்பட நடிகை ஆவார். இவர் கன்னட தந்தையான ஜெயதேவுக்கும் மலையாள தாயான லட்சுமிக்கும் மகளாக பிறந்தார். இளநிலை கணக்கு பதிவியில் பட்டம் பெற்றவர். இவருடைய இயற்பெயர் சுஷ்மா. திரையுலகிற்காக தன் பெயரை தேவயானி என மாற்றிக்கொண்டார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் மொழி படங்களில் நடித்துள்ளார். ஒரு சில இந்தி மற்றும் வங்காள மொழி படங்களில் நடித்துள்ளார். தமிழ் தொலைக்காட்சி நெடுந்தொடர்களில் நடித்துள்ளார். குறிப்பாக சன் தொலைக்காட்சியின் கோலங்கள் தொடரில் கதாநாயகியாக நடித்துள்ளார். மேலும் நான்ஸ்டாப் கூரியரின் இனிமே இதுதான் இது மட்டும்தான் எனும் விளம்பரத்திலும் நடித்திருக்கிறார். தேவயானி இயற்பெயர் சுஷ்மா ஜெயதேவ். இவர் பிறப்பு ஜூன் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இவர் பிறந்த இடம் மும்பை, மகாராஷ்டிரா. இவருக்கு மற்ற பெயர்கள் தேவயானி ராஜகுமாரன். இவர் செய்யும் தொழில் நடிகை, ஆசிரியை. இவரது பெற்றோர் பெயர்கள் ஜெயதேவ், லட்சுமி. இவரது கணவர் பெயர் ராஜகுமாரன். பிள்ளைகள் இரண்டு பிள்ளைகள், இனியா, பிரியங்கா மகள்கள். இவரது உறவினர்கள் நகுல், மயூர் சகோதரர்கள். இவரது திருமண வாழ்க்கை. தேவயானியும் இயக்குனர் ராஜகுமாரனும் காதலித்து வந்தனர். ஆனால் தேவயானியின் காதலுக்கு அவரது தாய் சம்மதம் தெரிவிக்கவில்லை. தேவயானி வீட்டில் கடும் எதிர்ப்பு இருந்ததால் நண்பர்கள் முன்னிலையில் திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் ஏப்ரல் ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒன்று ஆம் ஆண்டில் திருத்தணியில் காலை ஒம்பது முப்பது மணிக்கு நடந்தது. இத்தம்பதியருக்கு இனியா மற்றும் பிரியங்கா என்ற இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு சாத் பென்சோமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கின்னாரி புழையோரம் தொட்டா சுனிங்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ஆசான் ராஜாவு அப்பன் ஜிதாவு, காதல் கோட்டை, கல்லூரி வாசல். இவர் வாங்கிய விருதுகள் இரண்டாயிரம் ஆண்டிற்கான கலைமாமணி விருது, இரண்டாயிரத்தி நாலு சிறந்த சின்னத்திரை நடிகைக்கான விருதுகள் கோலங்கள், இரண்டாயிரத்தி எட்டு முதல் இடம் சிறந்த நடிகைக்கான பிளேவ் சின்னத்திரை விருதுகள், ரெண்டாயிரத்தி பத்து சிறந்த நடிகைக்கான சன் குடும்பம் விருது கோலங்கள், ரெண்டாயிரத்தி பத்து ஆண்டிற்கான கலைமாமணி விருது, ரெண்டாயிரத்தி பதினொன்று பிக் எஃப்எம்மின் தமிழ் பொழுதுபோக்கு மிகுந்த பொழுதுபோக்கு தொலைக்காட்சி நடிகைக்கான விருதுகள் கொடிமுல்லை.